வெற்றியாளர்களுக்கு வணக்கம். அலகு 6இல் இடம்பெற்று இருக்கக்கூடிய முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டம் அலகு 6இல் இடம்பெற்று இருக்கக்கூடிய பாடப்பகுதியில் கவிதைகள் அப்படிங்கிற பகுதியில் முடியரசனை பற்றிய பகுதியும் இருக்குது. கவிஞர்கள் ஒவ்வொருவராக கொடுத்துருக்கிறதுல முடியரசனை பற்றி இருக்கிறது. இது மதுசா விமலானந்தம் ஐயா அவர்களுடைய புத்தகம் தான். இது தமிழ் டிஜிட்டல் லைப்ரரியிலேருந்து நான் டவுன்லோட் பண்ணது. உங்களுக்காண்டி லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதுலேருந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. முடியரசனுடைய இயற்பெயர் துரைராஜ் அப்படிங்கிறது. 20 வரைக்கும் இவர் வாழ்ந்திருக்கார். 7/10/20 வரைக்கும். பெரியகுளம் சுப்புராயலு சீதாலட்சுமி இவருடைய பெற்றோர். இவர் ஊர் வந்து பெரியகுளம். மேல சிவல்புரி செந்தமிழ் கல்லூரியுடைய மாணவராக இருக்கிறாரு. மாணவர் அவர் கல்லூரி படிப்பு படித்தது வந்து மேல சிவபுரி செந்தமிழ் கல்லூரியில் படிச்சிருக்கிறாரு. காரைக்குடி மீசு உயர்நிலைப் பள்ளியில் தலைமை தமிழாசிரியராக பணியாற்றி இருக்கிறார். அப்புறம் இவருடைய கவிதைகள் எல்லாமே வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக, கவித்துவம் மிக்கதாக, கனல் தெறிக்கும் கவித்துவம் மிக்கதாக இருக்கக்கூடியது. முடியரசன் கவிதைகள் அப்படிங்கிறத தமிழக அரசினுடைய பரிசு பெற்றது. சாகித்ய அகாதமி வந்து இவருடைய கவிதைகளை இந்தி, ஆங்கிலம் இதிலெல்லாம் மொழிபெயர்த்திருக்குது. காவியப்பாவை இவருடைய படைப்பு தான். அடுத்து வந்து பூங்கொடி தமிழ் இயக்க போராட்ட வரலாற்றினை பீடு நடையில் பாடக்கூடிய தமிழ் தேசிய காப்பியமான மணிமேகலையை ஒத்ததாக இருக்கக்கூடிய இது வந்து. அப்புறம் வீரகாவியம் வந்து தமிழ் வளர்ச்சித்துறை கழக பரிசு பெற்றது. கவியரங்கில் முடியரசன், பாடும் குயில் இவரெல்லாம் இவருடைய படைப்புகள். இது மாதிரி இவருடைய பாடலுடைய பாடுபொருள் எதெல்லாம்னு பார்த்தீங்கன்னா தமிழ், இயற்கை, தம் சமுதாயம் இதுதான். இன்பம் ஒரு கரை, துன்பம் ஒரு கரை, இரண்டும் கொண்ட ஆரடா வாழ்வு, இரண்டும் கொண்ட ஆரடா, இரண்டு கரையும் இல்லை என்றால் வறண்டு போகும் பாரடா, இதை தெரிந்து நெஞ்சம் தேரடா அப்படின்னு இவர் பாடுறார். அவளோர் அழகி என் ஆவி கலந்தனல் பல நாள் பழகி, காய்ச்சும் இரும்பு கவர்ந்திட்ட நீர் போல ஆச்சுதடி என் மனம் அன்பர் அவரிடத்தே. இது அவருடைய பாடல் வரி. கவியரசு பட்டம் வந்து இவர் எங்கே பெறாருன்னா பரம்புமலை பாரி விழாவில் பெற்றது. இவர் வந்து கலப்பு திருமணம் புரிந்தவர். இவருடைய ஊர் முகவரி கொடுத்துருக்குறாங்க, காரைக்குடியில் வாழ்ந்தவர் அப்படிங்கிறது. இவரை பற்றிய குறிப்புகள் இவ்வளோதான் இந்த புத்தகத்தில் என்ன செஞ்சிருக்கு, இடம்பெற்று இருக்கிறது.